ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நல்லபடியாக கோவிலில் இருந்து எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது சாரு வந்து தனாவை எட்டி விட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாரு, உனக்கான இடத்த அந்த மாயாவுக்காக விட்டு கொடுத்துறாத மாயா, பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னதும் மாயா செம டென்ஷனில் இருக்காங்க. அப்போ நம்ம ஜானகி வந்து தனாவை வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டது எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு அவங்க வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்து ஜானகி எதுக்காக இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னுட்டு நேராக தானா கிட்ட வந்து பேச வராங்க. தானா, நான் கோவிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், உன் முகம் ஒரு மாதிரியாவே இருந்துட்டு இருக்கு. இங்க பாரு, அப்பா மாயா கூட நெருங்கி பேசுறது பழகுறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டதும் தானா வந்து அப்படியே அதிர்ச்சியா பாக்குறாங்க. சொல்லு தானா, உன்கிட்ட தான் கேட்குறேன், இங்க பாரு, எப்படியோ மற்ற ஒரு பொண்ணு நம்ம பொண்ணா சொந்தமாக கொண்டாடும் போது எல்லாருக்கும் ஒரு பொறாம வரும். அதே இதுதான் உனக்கு வந்திருக்குன்னு எனக்கு தோணுது. சொல்லுத்தனா, நீ எப்படி பண்றதுங்கிற மாதிரி கேட்டதும் ஆமா ஆமா நான் தான். என்னம்மா இது, அப்பா என்னோட கூட இப்படி இவ்வளோ பாசமா இருந்ததில்ல, நேற்று வந்து மாயாவுக்காக இவ்வளோ துடிக்காரு. அது மட்டும் இல்லை, நான் எவ்வளோ டேஸ்டாக பொங்கல் வச்சேன், அதை என்ன பாராட்டாட்டி கூட பரவாயில்லை, அட்லீஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா வச்சும் சொன்னாரா? ஒன்றுமே சொல்லலை. ஆனால் அந்த மாயா பொங்கல் வச்சதுக்கு கிஃப்டாக அவரோட மோதிரத்தெல்லாம் கொடுக்காரு. இதெல்லாம் எனக்கு பிடிக்கலமா. இங்க பாரு, மாயா வந்து என்னோட கூட பிறக்காத சகோதரமா இருந்தாலும் எப்பவுமே மாயாவை என் கூட பிறந்த சகோதரியாத்தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்காக என் அம்மா அப்பா பாசத்தெல்லாம் கண்டவளுக்காக விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னதும் ஜானகி நம்ம தானா வந்து அடிச்சிடுறாங்க. என்ன சொன்ன கண்டவளா, இங்க பாரு, நீ எப்படியோ எனக்கு அதே மாதிரி தான் மாயாவும். பாத்தியா, இப்போ என்ன நீ கை நிட்டுற அளவுக்கு வச்சுட்டே தானா. இங்க பாரு தானா, ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ, இந்த வீட்டுல உனக்கு என்ன உரிமை எல்லாம் இருக்கோ அதே மாதிரி தான் மாயாவுக்கும். மாயாவை போய் இன்னொரு வாட்டி கண்டவள் அதுன்னு சொன்னேன், அவ்வளோதான். இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் தான் கடைசி வரைக்கும் ஒற்றுமையா வாழணும் தானா. இது வரைக்கும் நல்லா தானே இருந்த, இப்போ உனக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி ஜானகி கண்ணா பின்னான்னு திட்டினது. போதுமா போதும், நேற்று வந்தவளுக்காக என்ன நீ அடிச்சிட்டு இல்லை, இனி என் கூட பேசாதமா அப்படின்னு சொல்லி கதவு வந்து சாத்தினதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே ரூமுக்கு வந்து தானா பேசினதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது ரகுராம் ரொம்ப சந்தோஷமா வராங்க. ஜானகி, எனக்கு ரொம்ப ரொம்ப நாளா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை ஜானகி. மாயா இப்படிலாம் நடந்து பண்ணுனா கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லச்சே. மாயா எவ்வளவு பெரிய கெட்டிக்கார பொண்ணு, உண்மையிலேயே அவ நமக்கு மகளா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சு ஜானகி, எதுக்கா நீ போய் அழுற அப்படின்னு கேக்குறாங்க. எங்க தானா என்ன பேசுனா தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதுக்கிட்ட ரகுராம் அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு ஜானகி, எல்லா பொண்ணுங்களுக்கு இருக்கிற பொறாம தான் தனாவுக்கு வந்திருக்கு. ஆனா தனா கிட்ட எப்படி வந்துச்சு அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. யாரோ தனா மனசு வந்து குழப்பி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிங்கிற மாதிரி ரகுராம் வந்து ஈஸியா வந்து சாரதாங்கிற விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. வாங்க.